வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். செங்கோட்டையன் கோட்டையில் களம் காணும் இபிஎஸ்ஆ, தோல்வியை நோக்கிய ஓடும் அதிமுக. வாங்க வீடியோவை முழுமையாக. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் எதிர்க்கட்சி தலைவருமான பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் கட்சிகள், அதாவது அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தில் ஓடி வருகிறது. திமுகவோ மீண்டும் தனது ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்து வருகிறார். இந்நிலையில்தான் அண்ணா திமுகவின் மூத்த தலைவராக இருந்து செல்வாக்கு பெற்று மக்கள் மத்தியில் ஒரு நல்ல நிலைத்திருந்த செங்கோட்டையன் அவர்கள் இபிஎஸ் அவர்கள் பதவியிலிருந்தே நீக்கியதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதுதான். அதாவது கட்சியின் உள்விவகாரங்கள் செய்தது வெளியில் பேசியதால் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக இபிஎஸ் தரப்பிலிருந்து கூறியதும், செங்கோட்டையனை பதவியிலிருந்து நீக்கிய சில நாட்களிலே இபிஎஸ் ஈரோடு சென்றாராம். அப்போது கூட அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்துதான் தனது பிரச்சாரத்தை அக்டோபர் பத்தாம் தேதி ஈரோட்டில் நடத்த திட்டமிட்டிருப்பதாக இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இது செங்கோட்டையன் கோட்டையாக கருதப்படும் சமயத்தில்தான் இபிஎஸ்ஸின் இந்த பிரச்சார கவனம் பெற்றுள்ளதாம். ஏற்கனவே செங்கோட்டையனை பதவியிலிருந்து நீக்கியதால் அப்பகுதி மக்கள் எல்லாம் இபிஎஸ் மீது அதிருப்தியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது அதிமுகவிற்கு எங்களது ஆதரவு இல்லை என கூறி வருவதாக சொல்லப்படுகிறதா. மேலும் கூட இந்த பிரச்சாரத்திற்கு செங்கோட்டையனை அழைப்பு விடுக்காததால் ஈரோடு மக்கள் எல்லாம் ஒரு வெறும் விரக்தியில் உள்ளதாக கூறப்படுகிறதா. அதாவது கொங்கு மண்டலத்தையே தனது கோட்டையாக நிலவிக் கொண்டிருக்கும் செங்கோட்டையனை இந்த கட்சி மீட்டிங்கிலெல்லாம் அவர் கண்டிப்பாக நீக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில்தான் மக்களிடம் ஒரு பெரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தி வந்ததா. அது மட்டுமின்றி இபிஎஸ் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கூட செங்கோட்டையன் இல்லாமல் ஈரோடு தொகுதியை கண்டிப்பாக அவர் கைப்பற்ற முடியாது என்ற கருத்துக்களும் வலுப்பெற்று வருகிறதா. ஏனென்றால் கொங்கு மண்டலம் செங்கோட்டையனை பொறுத்தவரை செங்கோட்டையன் தான் அங்கு செல்வாக்கு மிக்க தலைவராக திகழ்ந்து வருகிறார். வேறு ஒருவரை அங்கு நிறுத்தினாலும் கூட கண்டிப்பாக அவருக்கு வாக்கு வங்கியில் கிடைக்குமா என்ற நிலைப்பாட்டில் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. அது மட்டுமின்றி இபிஎஸ் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கண்டிப்பாக ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் தொகுதியில் கண்டிப்பாக அவரின் வாக்கு வங்கி மிக சரிவடைந்த நிலையில்தான் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பார்க்கப்படும் என்று கூறப்படுகிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமி இந்த பிடிவாத குணம்தான் அதிமுகவின் தோல்விக்கு கண்டிப்பாக வழிவகுக்கும் என்றும் அரசியல் ஆய்வர்களும் வில வியூகங்கள் எல்லாம் வகுத்து வரும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறாரா அல்லது தனி கூட்டணி தனி கட்சி என்று ஒரு கட்சியை உருவாக்கப் போகிறார் என்ற நிலைப்பாட்டில் தான் மக்களிடம் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.